ஹலோ மக்களே, நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட செம்ம சூப்பரான அதிரடி ஆஃபர் சாரீஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வாரணாசி சில்கில் இருக்கக்கூடிய ஃபேன்சியான சாரீங்க. நிறையா செலிப்ரிட்டிஸ் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரியான சாரீஸ் தேடி இருப்பீங்க. பட் 3000 ரூபா 4000 ரூபா அப்படிங்கிறக்காகவே நிறையா பேர் நம்ம வாங்கியிருக்க மாட்டோம். ஸோ 1000 2000க்கு சேல்ஸான சாரீ எல்லாமே உங்களுக்கு 500, 600, 700, 3000 சாரீலாம் வெறும் 1000 ரேஞ்சில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எல்லா வகையான சாரீக்குமே உங்களுக்கு செமையான மெகா ஆஃபர் போட்டிருக்காங்கங்க. ஸோ அந்த ஆஃபர் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இது எல்லா சாரியுமே உங்களுக்கு ஆஃபர் தான். அதுவும் சாதா ஆஃபர் கிடையாது, 50% ஆஃபருங்க, அதுவும் ஃப்ரெஷ் பீஸ்க்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேன்சியான காட்டன் சாரீ, லிபா பிராண்டடான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறீங்கனாலும் அதுக்கும் 50% ஆஃபர். அதில் ஒரு சாரீலாம் 495 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, 600 ரூபான்னு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே வந்துடுங்க. ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இன்னையிலிருந்து தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி டேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 19 February 19 அன்னைக்கு தான் இன்றைக்கி வந்து ஆஃபரே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ குயிக்காக ஷாப்பை விசிட் பண்ணிடுங்க. விசிட் பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். அதுவும் கிஃப்ட்டுக்கெலாம் யாருக்காவது கொடுக்கணும்னு நினச்சிட்ருக்கீங்க, அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கணும், பொண்ணுக்கு வாங்கி கொடுக்கணும், இல்லை உங்கள் சிஸ்டர்ஸ்க்கு யாருக்காவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் இது செமையான ஆஃபர். எல்லா ஃபேன்சி சாரீஸுமே, அதாவது பியூர் மாதிரியே இருக்கக்கூடிய எல்லா ஃபேன்சி சாரீஸ்க்குமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் போயிருக்கு. இதெல்லாம் இந்த ரேஞ்சுக்கு நீங்கள் தலைகீழாக நின்னாலும் கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு ஆஃபருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதில் டேமேஜ்லாம் ஒன்று கூட கிடையாது, எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உமன்ஸ் டேக்கான ஆஃபர். ஸோ நீங்கள் உமன்ஸ் டேக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் அம்மாவுக்கு, உங்கள் சிஸ்டருக்கு, உங்கள் அக்காவுக்கு, அந்த மாதிரி யாருக்காவது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது செமையான ஆஃபர். உமன்ஸ் டேக்கான ஆஃபர் போயிட்டுருக்கு. எது எடுத்தாலுமே 50% ஆஃபர். அதுவும் இந்த கலெக்ஷன்ஸ்க்கெலாம் சான்ஸே கிடையாது. ஸோ இந்த ப்ரைஸ்லையும் நீங்கள் எப்போவுமே வாங்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு ஆஃபர் 50% கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் பார்க்க முடியும். அப்புறம் மிஸ் பண்ணிட்டேன்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லா சாரியுமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இன்னும் பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ பார்க்கலினாலும் நீங்கள் நம்ம சேனலில் பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் அதை பார்த்தும் நீங்கள் அதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இதோட வீடியோ கண்டினியூஸாக பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் எந்த வீடியோவில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை உடனே வாங்கிக்கலாம். ஸோ 1000 பீஸ், அதாவது உமன்ஸ் டேக்கு முன்னிட்டு 1000 சாரீக்கு 50% ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க.
மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. 1000 சாரியில் நீங்களே வந்து 100 200 சாரீ எடுத்துருவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே கலந்து உங்களுக்கு வந்து, அதாவது சிந்தட்டிக்கு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேன்சியாக நீங்கள் ஆன்லைனில் பார்த்த மாடல் ஆன்லைன்லேயும் நீங்கள் பார்க்கலினாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் பெரிய பெரிய ஷாப்பில் வாங்கணும்னு நினச்சி போயிருப்பீங்க. பட் இவ்வளோ ரேஞ்சு ஜாஸ்தியாக இருக்குன்னு நீங்கள் வந்த சாரீக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்காக ஆஃபர் போட்டிருக்காங்க. உமன்ஸ் டேவை முன்னிட்டு இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு எஸ்பிபி சில்க்ஸில். இந்த ஷாப் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. குயிக்காக ஷாப் விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை அள்ளிக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.